அன்பு, நேற்றும் என்றும் மாறாத அன்பு.
அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு.
இயேசு கிறிஸ்து சகலத்தையும் படைத்த தேவனாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அவர் சகலத்தையும் படைத்த தேவனாய் இருக்கிறார்.
சர்வ சிருஷ்டி கர்த்தர்.
சர்வ லோகத்துக்கும் அவர்தான் சிருஷ்டிகர்த்தர்.
அவர் ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மெய் தேவனாய் இருக்கிறார்.
இப்பேற்பட்ட மாபெரும் இயேசு
இப்பேற்பட்ட மாபெரும் அந்த இயேசுவானவர் இந்த பூமியிலே
இந்த பூமியிலே குழந்தையாக அவதரித்தார்.
மனிதனாக அவதரித்தார்.
மனுஷ பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு தெய்வம்.
மனுஷனுடைய பாவங்களுக்காக அந்த இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு தெய்வம்.
அவர்தான் ரத்தம் சிந்தினார்.
அவர்தான் உங்களுக்கும் எங்களுக்கும் ரத்தம் சிந்தினார்.
அவர் பரிசுத்தர்,
அவர் பரிசுத்தர்,
மகா பரிசுத்தர்.
மகா பரிசுத்தர்.
இயேசு ஒருவரே ஒளியாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே. அவர் ஒளியாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மகா பரிசுத்தர்.
இயேசு ஒருவரே மகா பரிசுத்தர்.
இயேசு ஒருவரே உன் பாவத்துக்காக, என் பாவத்துக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு ஒருவரே உன் பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காகவும் அடிக்கப்பட்டார்.
இந்த உலகத்தில் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி
இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்த தேவாட்டுக்குட்டி இயேசு மாத்திரமே.
இயேசு ஒருவரே கர்த்தாதி கர்த்தர்,
அவர்தான் கர்த்தாதி கர்த்தர், பரிசுத்தர், தேவாதி தேவன், மகா பெரியவர், சர்வ கர்த்தர்.
பரிசுத்தர், தேவாதி தேவன், மகா பெரியவர், சர்வ கர்த்தர். இயேசு ஒருவரே உனக்காக எனக்காக
இயேசு ஒருவரே உனக்காகவும் எனக்காகவும்
கால்களில் ஆணடிக்கப்பட்டவராக,
கால்களில் ஆணி அடிக்கப்பட்டவராக, கரங்களில் ஆணி அடிக்கப்பட்டவராக,
கரங்களில் ஆணடிக்கப்பட்டவராக, தலையில முள்முடி சூழப்பட்டவராக,
தலையில முள்முடி சுட்டப்பட்டவராக, சிலுவையை சுமந்தவராக
சிலுவையை சுமந்தவராக, மகா பரிசுத்த தெய்வம்
அந்த மகா பரிசுத்த இயேசுவானவர் உன் பாடுகளுக்காக, உன்னுடைய பாவங்களுக்காக, உன்னுடைய சாபத்துக்காக இயேசு ஒருவரே
உன் பாடுகளுக்காக, உன் பாவங்களுக்காக, உன் சாபத்துக்காக இயேசு ஒருவரே கிருபாகர பலியானார்.
கிருபாதார பலியானார்.
இயேசு ஒருவரே இரட்சகராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே இரட்சகராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உன்னை ரட்சிக்க வல்லவர்.
இயேசு ஒருவரே உங்களை ரட்சிக்க வல்லவர்.
இயேசு ஒருவரே உனக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
மனம் திரும்ப சகோதரனே, நரகன் ஒன்று இருக்கிறது, பரலோகம் ஒன்று இருக்கிறது,
மனம் திரும்பு சகோதரனே, நரகம் ஒன்று இருக்கிறது, பரலோகம் ஒன்று இருக்கிறது, நரகம் ஒன்று இருக்கிறது.
நரகன் ஒன்று இருக்கிறது. பாவம் செய்கிறவர்கள் நரகத்துக்கு போய்விடுவார்கள்.
பாவம் செய்கிறவர்கள் நரகத்துக்கு பாத்திரவானாய் இருப்பார்கள்.
அந்த நரகத்துக்கு போய்விடக் கூடாதுன்னு சொல்லிதான்
அந்த நரகத்துக்கு யாரும் போயிடக்கூடாது சொல்லிதான்
இயேசு உனக்காக எனக்காக மரித்தார்.
இயேசு உங்களுக்காக எனக்காக மரித்தார்.
இயேசு ஒருவரே உனக்கு.